SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசி, துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு, அதாவது ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாரு. பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார் சுக்கிர பகவான். அப்போ துலாம் ராசிக்கு இது வரைக்கும் வந்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. லாபஸ்தானமான பதினோராம் இடத்துக்கு வர போறாரு. இனிமே தொட்டதிலெல்லாம் லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலைகளை ரொம்ப சிறப்பாக பண்ணுவீங்க, அதுல லாபத்தை பார்ப்பீங்க. ஜவுளி கடைகள் வேலை, அது ஜவுளி கடைகள் வச்சிடுறவங்களுக்கு, நகைக்கடை வச்சிடுறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லாயராக வேலை பார்க்குறவங்களுக்கு, வக்கீல்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து புதிய பரிமாணம், புதிய புதிய விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். வேலைகளை ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப திறமையாக பண்ணுவீங்க. ஏன்னா லாபங்கள் வரப்போகுது வேலையில், அந்த வேலைகள் பார்க்குறப்போ வந்து லாபங்கள் கிடைக்கும் இல்லையா? அதனால லாபத்தை நோக்கி வந்து இந்த டயத்தில் போவீங்க. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எட்டாம் இடம், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துக்கும் வரப்போறாரு. அப்போ இந்த வார ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால கூட்டு தொழில நல்ல நல்ல லாபங்கள் வரும். நண்பர்கள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி, அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, இவங்க ரெண்டு பேருமே சேர்க்கை பெற்று எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எட்டாம் இடத்துல இருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. ரொம்ப ரொம்ப சிறப்பு. குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய வாக்கு திறமையின் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணுவீங்க. தொழில், அதாவது தொழில் தொடர்பான விஷயங்கள் வந்து பேச போகிறப்ப கூட சரிதான், உங்களுடைய வாக்கு சாதுரியத்தினால வந்து லாபங்கள் அதிகரிக்கும். குரு பகவானுடைய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி தான். மூன்றாம் அதிபதி அப்புறம் ஆறாம் அதிபதி, மூணு ஆறு, அதாவது முயற்சிகள் மூலமா வந்து பல வேலைகள் எல்லாமே கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு, நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். புதிய வேலை வாய்ப்பின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான கம்பெனியில, நீங்க நினைச்ச மாதிரியான எதிர்பார்த்த மாதிரியான சம்பளத்துல ஒரு நல்ல அருமையான வேலைகள் கிடைக்கும். வருமானம் உயரும். அப்புறம் செவ்வாய் பகவானுடைய இரண்டாம் அதிபதி வந்து செவ்வாய் தான், ஏழாம் அதிபதியும் செவ்வாய் தான். அவருடைய ஏழாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்துல பதியுது. அப்போ நண்பர்கள் மூலமா நல்ல வருமானம், வாழ்க்கை துணைவியின் மூலமா நல்ல விஷயங்கள், கூட்டு தொழில் மூலமா நல்ல விஷயங்கள், நல்ல வருமானம், வருமானம் உயரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். வருமானம் அதிகரிக்குங்க. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை நான்காம் இடத்துல பதியுது. புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க இந்த டை இந்த வாரத்துல. துலாம் ராசிக்காரங்க புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் தாராளமாக இறங்குவீங்க. புதிய வாகனங்களும் வாங்குறதுக்கு கரெக்டாக புக் பண்ணி வச்சிருவீங்க. ஒரு அமௌண்ட்டை கட்டி புக் பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் வந்து புதிய வாகனங்களை வந்து வீட்டுக்கே கொண்டு வந்துருவாங்க, வீட்டுக்கே வாங்கிட்டு வந்துருவாங்க.
தொழிலதிபர்கள் வந்து தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ராசி அதிபதி. பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான். இவங்க எல்லாமே தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தையின் சொத்துக்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள். இவங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தாயினுடைய உடல்நலம் முன்னேறும். தாய் அதாவது அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் சில வே சில விஷயங்களை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. இது எல்லாமே இந்த எல்லாமே இந்த டயத்தில் வாங்கி கொடுப்பீங்க. அரசாங்கத்தின் மூலமாக, அதாவது அரசாங்க அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த கான்ட்ராக்ட் வந்து உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். விவசாயிகளுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய உங்களுடைய விளை பொருட்கள் வந்து நல்ல ஒரு விலைக்கு போகும் விவசாயிகளுக்கு. மாணவர்கள் வந்து உங்களுடைய படிப்பில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா தொழிற்ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. இது மிக மிக சிறப்பு. வாரம் ஆரம்பத்தில் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. ஏழாம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசி மீது விழுது. இது இன்னும் சிறப்பு. தொழிற்ஸ்தானாதிபதி வந்து நம்முடைய ராசியை பார்க்குறப்போ தொழில் முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணுமோ, என்னென்ன வேலைகள் பண்ணுமோ எல்லாத்தையும் வந்து இந்த வாரத்தில் செய்ய செய்ய ஆரம்பிச்சிருவீங்க துலாம் ராசிக்காரங்க. இந்த வாரத்தில் துலாம் ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்பு. முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாடு தான் வந்து உங்களுக்கு வந்து வேற ஒரு அதாவது வேற ஒரு லெவலில் கொண்டு போவார் முருகப்பெருமான். முருகப்பெருமானை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. தொழிலில் இருக்க தடைகள் விலகும், தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும், குடும்ப குடும்பத்தில் இருக்க வாழ்க்கை துணைவி வாழ்க்கை துணைவர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.